2025-26 ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். மிதுன ராசி குருதசை. இந்த குருதசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு நன்மை செய்யுமா செய்யாதா? இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாது. இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு இதே லக்னமாக வந்தா நன்மை செய்யாது. தசைங்கிறது ஏன்னா 7ஆம் அதிபதி தசை, 10ஆம் அதிபதி தசை. புதனுடைய வீட்டுக்கு குரு நன்மை செய்யாது, குருவுடைய வீட்டுக்கு புதன் நன்மை செய்யாது. ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னாக்கா பகை கிரகங்கள். குரு புதன் கடுமையான பகை கிரகங்கள். இந்த லக்னத்துக்கு அவர் அந்த அளவுக்கு நன்மை செய்ய மாட்டார் குரு பகவான். இந்த ராசிக்கும் அதே மாதிரி தான். நீங்கள் வேற லக்னமாக வந்து அந்த லக்னத்துக்கு யோகராக வந்தால் கூட முதல் 10 வருஷம், பின்னாடி 6 வருஷம் இப்படி தான் பிரித்து வேலை செய்யும். மிருகசிரட நட்சத்திரம் இருக்குதுல, திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், 3 நட்சத்திரங்கள் இருக்குது. சொந்த நட்சத்திரம் இந்த குரு பகவான் நட்சத்திரம் ஏறினா கூட அந்த அளவுக்கு பெருசாக நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. அதற்காக தீமைகளை செய்யும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுடைய தசா புத்தி அது மட்டும் இல்லாமல் அந்த சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இடம் குரு. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிருகசீரிடத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், மிருகசீரிடம் செவ்வாயோட நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துக்கு தசாபுத்தி இருப்புகள் 2 வருஷம் எடுத்துக்கிட்டா கூட அதன் பிறகு 18 வருடங்கள் ராகு தசை, 20 வயசு வரைக்கும் ராகு தசை வந்துடும். 20 வயசுலேருந்து 36 வயசு வரைக்கும் இந்த குரு தசை வரும். அதாவது மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு 3 4 பாதம் கொண்டவர்களுக்கு. திருவாதிரைக்கு முதல் பாதத்தில் வந்தீங்க, அதாவது முதல் பாதம் ரெண்டாம் பாதம், தசாபுத்தி இருப்புக்கள் 5 வருஷம் எடுத்துக்கிட்டா கூட ப்ளஸ் 16 அப்படின்னாக்கா 21 வயசு வரைக்கும் இருக்கும். இந்த குரு தசைங்கிறது நடைமுறையில் இருக்கும். அதன் பிறகு சனி தசை வந்துடும். இது ராகுவோட நட்சத்திரம், இந்த திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு நீங்கள் முதல் பாதத்தில் வந்தீங்கன்னாக்கா 15 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் இருக்கும். 15 வருடங்கள் ப்ளஸ் வந்து ஒரு 16 வருடம் குரு தசை அப்படின்னாக்கா 31 வயசு வரைக்கும் குரு தசை நடைமுறைக்கு வரும். அதே மாதிரி 4ஆம் பாதத்தில் திருவாதிரை நட்சத்திரம் அதில் இருந்தீங்கன்னாக்கா, இல்லை 3ஆம் பாதம் முடிய இருந்தீங்கன்னாக்கா ஒரு தசாபுத்தி இருப்புக்கள் ஒரு 5 வருஷம் எடுத்துக்கிட்டா கூட பிறகு 16 வருடங்கள் குரு தசை. அப்போ 5 வயசுலேருந்து 21 வயசு வரைக்கும் இந்த குரு தசை நடைமுறைக்கு வரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன வயசுலேயே போயிடும். கிட்டத்தட்ட ஒரு 14-15 வயசு வரைக்கும் தசாபுத்தி இருப்புக்கள் இருக்கலாம், அது வரைக்கும் வரலாம் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாத தசை இந்த 2025-26 3 கிரக பெயர்ச்சிகள் ஆச்சு. ராகு, கேது, குரு, அது மட்டும் இல்லாமல் சனி பெயர்ச்சியும் ஆனது. இத்தனை கிரக பெயர்ச்சிகள் ஆகியும் ஒரு நல்லது நடக்கலை, இல்லை நடக்கிற மாதிரி இருக்குது, எதுவுமே நடக்கலை. இது மாதிரி மாற்று கருத்துக்கள் நிறைய நீங்கள் வைக்கலாம். என்ன மாறினாலும் சரி வாழ்க்கை மாறலை, இல்லை ஒரு கால் அப்படியே போயிட்டுருக்கு, நல்லாவே போயிட்டுருக்கு. இந்த 2025 என்ன முடிவு எடுக்கலாம், இது எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா இந்த தசை உங்களுக்கு நல்லபடியாக சப்போர்ட் பண்ணணும். இப்போ வயசு படி பார்க்குறோன்னு வச்சிங்களேன், புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன வயசுலேயே முடிஞ்சிடும். ஒரு 15 வயசுக்குள்ளவே இந்த தசாபுத்தி இருப்புக்கள் முடிஞ்சிடும். இந்த 15 வயசுக்குள்ளே வரக்கூடிய குரு தசை, ஏன்னா நம்ம வயசு படி பார்த்தோம்னாக்கா 15 வயசுக்குள்ளே குரு தசை நடக்குது மிதுன ராசிக்கு, புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு, இல்லை திருவாதிரை கடைசி பாதத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இப்போ 15 வயசுக்குள்ளே இருக்கிறீங்க, குழந்தை பருவத்தில் இருக்கிறீங்க, படிக்கிற காலகட்டத்தில் இருக்கிறீங்க. ஒரு சிலருக்கு இந்த ராசியில வரக்கூடிய குரு 7ஆம் பார்வையை 7ஆம் இடத்தை அவரோட சொந்த வீட்டை பார்க்குறார். அதே மாதிரி 9ஆம் இடத்தை பார்க்குறார், ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார் இந்த குரு. பாக்கியஸ்தானத்தில் அப்பா அம்மாவுக்கு அந்த அளவுக்கு வளர்ச்சி. வேலையில் இருந்தீங்கன்னாக்கா வேலை நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு சின்ன வயசுல வர குரு தசையில நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் 6ஆம் இடத்தோடு சம்மந்தப்பட்டிருந்தால் உடல்நிலை தொந்தரவுகள், ஒரு சில பேருக்கு பசங்களோட ஜாதகத்தை வச்சு அவங்களுக்கு உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனைகள் கொடுக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது, கஷ்டங்களை கொடுக்காது. இந்த திருவாதிரையில் வரக்கூடிய முதல் பாதம் இல்லைன்னா இரண்டாம் பாதத்தில் தசாபுத்தி இருப்புகள் 5 வருடங்கள் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு இந்த குரு தசைங்கிறது 16 வயசுலேருந்து 21 வயசு வரைக்கும் பின்னாடி 6 வருடத்தில் வரும். குரு தசை பின்னாடி 6 வருடம் நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா? 15 வயசுக்கு முன்னாடி எப்படி வேணா இருந்திருக்கலாம், நல்லாவே இருந்திருக்கலாம்னு வச்சிங்களேன். 15 வயசுக்கு மேலே பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் இருக்கு இல்லையா, அது கெடுபலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகம் சொல்லணும். கெடுபலன்கள்லாம் அது எப்படி இருக்கும்? லக்ன அவயோகராக இருந்தாலும் லக்ன யோகராக இருந்தாலும் பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பின்னாடி வந்து சுக்கிர புத்திக்கு அப்புறம் சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி வரும். இந்த கிரக புத்திகள் அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டுமே, ஆனால் பெருசாக கெடுக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கிரக புத்திகள் தசா நடத்தக்கூடிய குரு பகவானுக்கு மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் மட்டுமே கொஞ்சம் படிப்பில் நிம்மதி இல்லாத சூழல், படிப்பில் தோய்வுகள், தடை தாமதங்கள் இருக்கலாம். அப்படி இருந்தாலும் படிப்பில் கூட ஒரு சில பேருக்கு வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் படிப்பு ஸ்தானம் நல்லா இருந்தது, இப்போ 4ஆம் இடம் நல்லா வலுவாக இருந்ததுன்னா படிப்பு கூட கொடுத்துரும். ஆனால் மனக்கசப்புகளை வச்சுட்டே வரும், சின்ன சின்ன நெருக்கடிகள், ஏதாவது கடன் பிரச்சனை வீட்டில் அது மாதிரி எதனா கொடுத்துட்டே வரலாம். அதை மீறி ஒரு சில பேருக்கு அவயோக தசையாக இருந்தால் இந்த 21 வயசுக்குள்ள லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், மனசார்ந்த நெருக்கடிகள், நட்பு ரீதியாக கொஞ்சம் பாதிப்புகள், இதெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜென்ம ராசியில் குரு இருக்குது. இப்போ 3ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்குது முயற்சி ஸ்தானத்தில். அதுக்கு தடை விதிக்குமா? முயற்சி பண்ணுறீங்க, ஏதோ படிப்பு அது இதுன்ட்டு கொஞ்சம் ஒரு வெறியாக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, படிப்பு ரீதியாக தடை கொடுக்கணும், அந்த அளவுக்கு தடையை கொடுக்காது. கேது பகவான் வந்து சின்ன வயசில் அந்த அளவுக்கு கெடுக்காது உங்களை. ஏன்னா 3ஆம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானத்தில் அது ஒரு மறைவு ஸ்தானம், பாதி மறைவு ஸ்தானமே எடுத்துக்கணும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் பெருசாக கெடுக்காது. அது சூரியனோட வீட்டில் இருக்கிறதுனால இந்த கேது பகவான் அந்த அளவுக்கு உங்களுக்கு கெடுபலன்களை கொடுக்காது இந்த ஆண்டு. ஏன்னா குரு தசை நடக்கிறது, குரு தசை அவயோக தசை. உங்கள் சுய ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் கூட ஓரளவுக்கு சமாளிக்கலாம், வலுவிழந்து இருந்தால் கூட பரவாயில்ல. ஜென்மராசியில் இருக்கக்கூடிய குரு இப்போ எக்ஸாமுக்காக நீங்கள் போகிறீங்கனாக்கா கொஞ்சம் லேட்டாக போக வைக்கும், அது மாதிரி தானே தவிர வெற்றி வாய்ப்புகளை கொடுத்துரும். கொஞ்சம் பதட்டத்தை கொடுத்துட்டே இருக்கும் படிக்கிற காலகட்டத்தில், மன அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்கும், அவ்வளோதான். பெருசாக கெடுக்காது இந்த குரு பகவான். ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது, அது நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது, சனி பகவான் வீட்டில் இருக்கிறதுனால. ஏன்னா வீடு கொடுத்த கிரகம் சனி பகவான் நல்லாவே இருக்கார் அவருக்கு 2ஆம் இடத்துல. அதனால் இப்போ 21 வயசுக்கு மேலே 36 வயசு வரைக்கும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்களா? ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு சுய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இப்போ வந்து சந்திரனோட நட்சத்திரம் ஏறி இருக்கு, சந்திரனோட இருக்கு, இல்லை சந்திரனோட பார்வையில் இருக்குது, சந்திரனோட சேர்ந்து இருக்குது, இது எல்லாமே வந்து வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். சந்திரனோட வீட்டில் இருந்தாலோ, அப்படி இல்லை சந்திரனோட நட்சத்திரம் ஏறி இருந்தாலோ, ராகுடைய நட்சத்திரம் உங்களுக்கு சுய ஜாதகத்தில் ஏறி இருந்தாலோ இந்த டைமில் வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். வெளிநாடு கூட இல்லைப்பா நான் ட்ரை பண்ணல, அப்போ எப்படி இருக்கும்? தூரம் போயிட்டு வேலை பார்த்துட்டு வர மாதிரி ஒரு நல்ல கம்பெனியில் நல்ல ஒரு பொசிஷனில் அருமையான வேலை, படித்த படிப்புக்கேற்ற வேலை கண்டிப்பாக கொடுக்கும் இந்த குரு தசைங்கிறது. அது லக்ன யோகத்தை பொறுத்து, லக்ன யோகாதிபதியை பொறுத்து. குரு பகவான் இருக்கிற இடம் வந்து அந்த நட்சத்திராதிபதியும் அந்த அந்த வீட்டதிபதியும் உங்களுக்கு நட்பு கிரகமாக இருந்தால் குரு தசை அப்படிங்கிறது பெருசாக கெடுக்காது. இருந்தாலும் ஒரு பக்கத்தில் வந்து கெடுபலன்களை கொடுத்துட்டே இருக்கும். எது ரீதியானாக்கா லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. 21 வயசுக்கு மேலே லவ் பண்ணுவோமா அப்படின்னா கிடையாது. கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் சம்மந்தப்பட்டது ஒரு சில பேருக்கு வரலாம், தொடர்புகளில் இருக்கலாம், மனசளவில் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கலாம். இது மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் நெருக்கடிகளை கொடுத்துட்டே வரும். திருமண ரீதியாக முயற்சி பண்ணுறீங்களா, திருமணத்தில் நல்லாவே இருக்கும். திருமணத்துக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. ஜென்ம ராசியில குரு வந்தாலும் பெருசாக தடையை கொடுக்காது. இப்போ குரு தசை வந்திருக்கு, எனக்கு திருமணமே கூடி வரல அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா குரு இருக்கிற இடம், அந்த இடத்த பொறுத்து தான் எல்லாமே. 7ஆம் அதிபதியோட நட்சத்திர சார்ந்த புத்தி வந்தால், 7ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து புத்தி நடத்துது, அந்த கிரகங்களோட புத்தி வந்தால் திருமணத்தை உடனே கொடுத்துரும். அப்படி கொடுக்குமானா முதல் 10 வருஷம் அப்படிங்கிறது கொஞ்சம் ரேர் தான். ஃபர்ஸ்ட்ல கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துச்சுனாக்கா கடைசி வரைக்கும் கொடுக்காது. சுக்கிர புத்தி வரும்போது தான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த டைம்ல தான் உங்களுக்கு வந்து திருமணத்தை கொடுக்கும். திருமணத்தை கொடுக்குற டைமில் கூட ஒரு 7.5 சனியோ அஷ்டம சனியோ வரக்கூடாது. இப்போ 7.5 சனி கிடையாது, அஷ்டம சனி கிடையாது. உங்களுக்கு 10ஆம் இடத்துல சனி, கிட்டத்தட்ட ஒரு 5 வருடத்துக்கு உங்களுக்கு ப்ராப்ளமே கிடையாது. அப்போது திருமணம் சார்ந்து நல்ல ஒரு ஏற்றத்தை பார்க்கலாம் இந்த குரு தசையில். ஒரு சில பேர் வேலையில் சேர்ந்து ரொம்ப நாளாக ப்ரொமோஷன் இல்லாமல் இருப்பாங்க. ஜென்ம ராசியில் குரு வந்திருக்கு, பாக்கியஸ்தானத்தில் வந்து ராகு இருக்குது, 3ஆம் இடத்துல கேது இருக்குது. எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சரி எனக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, ஒரு சம்பள உயர்வு கிடைக்கல அப்படின்னா இப்போ கிடைக்கும், இந்த குரு தசையில் கிடைக்கும். இந்த லக்னம் படி நம்ம பேசலாம், ஒவ்வொரு லக்னத்துக்கும் இப்படி தான் இருக்கும் அப்படின்றது கூட பேசலாம். அதுக்கு நிறைய டைம் எடுக்கும். இருந்தாலும் இப்போ குரு இருக்கிற இடத்த விட உங்களுக்கு லக்ன அமைப்புன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த லக்ன அமைப்பு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு குரு யோகராக வந்தால் இந்த குரு தசையில இப்போ ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய குரு உங்களுக்கு வந்து ப்ரொமோஷனு, வேலை வாய்ப்பு எல்லாமே கொடுத்துரும். ஒரு சில பேர் வந்து கவர்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணுவாங்க, வேலை வாய்ப்பு எக்ஸாம் எழுதிட்டு இருப்பாங்க, தனியார் துறையில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. முயற்சிகள் அதிகமாக இருக்கும். கவர்மெண்ட் ஜாபுக்கு தான் நான் போயே தீருவேன், அந்த வேலையை நான் செஞ்சே ஆகணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும் குரு தசை. பின்னாடி 6 வருடத்தில் இருக்கிறீங்க, கடைசி 6 வருடத்தில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு தசைக்கு இப்போ இந்த ராசிக்கு வந்து சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி இது எல்லாமே நன்மை செய்யாது. அப்போ பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் அப்படிங்கிறது குரு தசையில கெடு பலன்களை கொடுத்துரும். முன்னாடி 10 வருஷம் நல்ல பலன்களை கொடுத்துரும். ஆனால் பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் கெடுபலன்கள் கொடுக்குது. அந்த அமைப்பில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் முயற்சிகளை அதிகமாக போடணும். முன்னாடி 10 வருஷத்தையும் கெடுத்துச்சு அப்படின்னாக்கா பின்னாடி ஒரு 6 வருடத்தை நம்பிக்கை இல்லாத லெவலில் தான் இருக்கும் எப்பவுமே. அப்போ சனி தசை உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா குருவுக்கு சூரியன் மறையாமல் இருக்கணும், சந்திரன் மறையாமல் இருக்கணும், செவ்வாய் வந்து நல்ல வீட்டில் நல்ல நட்சத்திரம் ஏறி இருக்கணும், சுபகிரக நட்சத்திரம் ஏறி இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ராகு நல்லா இருந்துச்சுன்னா இந்த பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் பெருசாக கெடுக்காது. கஷ்டத்துலேயும் ஒரு நல்ல ஒரு வேலையை கொடுத்துரும், ஒரு தொழிலை கொடுத்துரும். கடன் இருந்துச்சுன்னா அந்த கடனை வந்து நிவர்த்தி பண்ணிவிடும், டோட்டலாக வந்து கடன் இல்லாமல் பண்ணிடும், வருமானத்தை வர வைக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல சனி, தொழில் ரீதியாக மாற்றம், தொழில் ரீதியாக ஏற்றம், வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல பேரு புகழ் கிடைக்கிறது, இது எல்லாமே பண்ணும். ஒரு பக்கம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா திருமண ரீதியாக ஒரு சில பேருக்கு பாதிப்புகளையும் கொடுக்கும். அந்த பின்னாடி வரக்கூடிய சுக்கிர புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, அதாவது சூரிய புத்தி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருந்தால் கூட 7ஆம் அதிபதியும் 2ஆம் அதிபதியும் சரியில்லைன்ற பட்சத்தில் கொஞ்சம் பிரிவுகளை கொடுக்கும், மனக்கசப்புகளை கொடுக்கும், 2 பேருக்கு ஒற்றுமை இல்லாமல் பிரச்சனைகளை கொடுக்கும். உங்களுடைய பார்ட்னரோட ஜாதகத்தில் அவங்களுக்கு அவயோக தசைகள் நடந்தால் மட்டும்தான் இது, யோக தசைகள் நடந்தால் நல்லாவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள குழந்தைகளோட வளர்ச்சி இது எல்லாமே நல்லா இருக்கும். இந்த குரு தசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு பெருசாக கெடுபலன்களை கொடுக்காது. நான் வயசு ரீதியாக சொல்லிட்டேன். புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து எத்தனை வயசு வரைக்கும் இருப்பீங்க, 15 வருடங்கள் தசாபுத்தி இருப்புகள் இருக்குன்னு வச்சிங்களேன். எத்தனை வயசுக்கு நான் சொல்லிட்டேன், 15 வயசுலேருந்து 21 வயசு வரைக்கும் நான் சொல்லிட்டேன் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. படிக்கிற காலத்தில் 21 to 36 வரைக்கும் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டேன். பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்களில் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிறதும் நான் சொல்லிட்டேன். உங்களுடைய குருதசை அப்படிங்கிறது பெருசாக கெடுக்காது, பயப்பட தேவையில்ல. ஜென்மராசிக்கு வரக்கூடிய குரு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. நன்றி.